ஒரு டெசிஷன் நாங்கள் எடுக்கிறோம். கூட்டணி தர்மப்படி, எங்கள் அலையன்ஸ் படி நாங்கள் அவங்க கூட அப்போ ஒத்து இருந்ததுனால அதை நாங்கள் அக்செப்ட் பண்ணினோம். அதுக்கப்புறம் அதுக்குண்டான விளக்கத்தையும் கொடுத்துட்டோம். ஆனால் இன்னொரு விளக்கத்தையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். நாங்கள் அவங்க சொன்ன அந்த முடிவுப்படி நாங்கள் ஏற்றுக்கிட்டு நாங்கள் ஆதரிச்சிட்டோம். ஆனால் இதில் யாருக்காவது பாதிப்பு ஏற்பட்டால், யாராவது ஒரு குறிப்பிட்ட வகுப்பினருக்கு பாதிப்பு ஏற்பட்டால், யார் பாதிப்பு ஏற்படும், எங்களுக்கு இதெல்லாம் வந்து எங்களை வந்து அஃபெக்ட் பண்ணுன்னு சொல்லி ஒரு பயம் இருந்ததுன்னா, அவங்களுக்கு அந்த பயத்தை போக்குற மாதிரி, அந்த பாதிப்புலேருந்து அவங்கள மீட்டெடுக்கிற மாதிரி அதிமுக எப்பவும் பாடுபடுங்கிறத எங்கள் தலைவர் ஏற்கனவே உறுதியாகவே கொடுத்துருக்காரு.
சொல்லியிருக்காங்க சார். நான் இல்லை, இதுக்கு நான் மாற்று கருத்து இல்லை.
இன்னொன்று நான் ஒன்று கேட்குறேன்.
இல்லை, ஏன்னா அந்த மத்திய கவர்மெண்ட் ஒரு சில ஆவணங்கள்லாம் கேட்டாங்களே சிஏ என்ஆர்சிக்கு, அந்த ஆவணங்கள் என்கிட்டயே இல்லையேன்னு ஒரு முதலமைச்சர் அந்த வார்த்தையை முன்வைக்கும் போது ஒரு சாமானிய மக்கள்கிட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்கக்கூடிய ஆவணங்கள் எப்படி இருக்கும்? ஒரு முதலமைச்சர்கிட்ட அந்த ஆவணங்கள் இல்லை, அப்போ ஒரு சாமானிய மனிதன்ட்ட எப்படி அந்த ஆவணங்கள் இருக்கும்?
இருக்கட்டுங்க. எல்லா ஆவணங்களும், ஒரு சில ஆவணம் ரகசியமாக இருக்கும். எல்லா ஆவணங்களும் எல்லார்ட்டையும் இருக்கணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிற ஆவணங்கள் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கணும்னு என்ன சட்டமாக இருக்குது?